அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்றைய தினம் 2/9/2024. இந்த எண்களுக்கு நவக்கிரக நாயகர்கள் யார் சொந்தக்காரராக வருகிறார் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. இந்த தேதி 2ஆம் எண்ணுக்கு பார்த்திங்கன்னா சந்திர பகவானும், மாதத்தில் வரக்கூடிய 9ஆம் எண்ணுக்கு செவ்வாய் பகவானும், அடுத்தது பார்த்திங்கன்னா வருடம் 2024. இந்த 2ஆம் எண்ணுக்கு சந்திரன், அடுத்தது 0, அடுத்தது பார்த்திங்கன்னா 2ஆம் எண், அதற்கும் சந்திரன், இதை அடுத்து பார்த்திங்கன்னா 4ஆம் எண் ராகு பகவான், இப்படி வர்றாங்க. இந்த மாதிரி வர்றதுனால இந்த தேதி பார்த்திங்கன்னா 2. இந்த 2ஆம் எண்ணுக்கு சொந்தக்காரர் சந்திர பகவான். இந்த சந்திர பகவானுக்குரிய நட்சத்திரம் பார்த்திங்கன்னா ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இதில் பிறந்தவர்களுக்கும், மாதம் பார்த்திங்கன்னா 9ஆம் எண்ணாக வருகிறதுங்க. இதற்கு செவ்வாய் பகவான் அதிபதி. இந்த செவ்வாய் பகவானின் நட்சத்திரம் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம். அடுத்தது பார்த்திங்கன்னா வருடம் 2024. இதை கூட்டினால் அதாவது 8ஆம் எண்ணாக வருகிறது. சனி பகவான் அதிபதியாகிறார். இப்படி இருக்கிறதுனால இந்த சனி பகவான் அதிபதியாவதால் பூசம், அனுசம், உத்திரட்டாதி இதில் பிறந்தவர்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை பார்க்கலாங்க. இந்த தாரா பலன் தினசரி பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் மைனஸ் பாயிண்டாக வந்தாலும் கூட இந்த தேதியின் முறைப்படி பார்த்திங்கன்னா, அதாவது தேதி, மாதம், வருடம் இதன்படி ஒரு சிறப்பான பலன்களை பார்க்க முடியுங்க. அதாவது இன்றைய தினத்தில் ரோகிணி, அஸ்தம், திருவோணம், மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம், பூசம், அனுசம், உத்திரட்டாதி இதில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான பலன்களை பார்க்க முடியுங்க. இதையடுத்து பார்த்திங்கன்னா அதாவது தேதி 2 ப்ளஸ் மாதம் 9 ப்ளஸ் வருடம் 8, இந்த மூன்றையும் கூட்டும்போது பார்த்திங்கன்னா 19வது எண்ணாக வருதுங்க. இந்த 19வது எண்ணை 1 + 9 அப்படின்னு போட்டுக்கணுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த 1ஆம் எண்ணுக்கு சூரிய பகவான் ப்ளஸ் 9ஆம் நம்பருக்கு செவ்வாய் பகவான். இந்த 19 1 + 9 கூட்டும்போது 10ஆக வருகிறதுங்க. 10ஆம் எண்ணாக வருகிறது. இந்த 10ஆம் எண்ணுக்குரிய அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சூரிய பகவான். இந்த சூரிய பகவானுடைய நட்சத்திரம் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இதில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் சிறப்பான நல்ல பலன்களை பார்க்க முடியுங்க. மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.